அதே மாதிரி மன்சூர் அலிகான் படமும் நான் வந்து பிஆர்ஓவில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காசு சம்பளம் பேசுகிறாரோ அதை வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருவாரு. அப்படி ஒரு மனசுக்கு உரியவர் அவர். இந்த ஏஎல் ராஜாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசில் இருக்கவங்க தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான பாரதி சாரும் அதே மாதிரி அவர் சொல்லிட்டார், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாரு. இந்த sooriyanum sooriyaganthiyum மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மஸ்தான் மாஸ்டர் பற்றி சொல்கிறத நாள் முழுக்க சொல்லிகிட்டு இருக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் படம் எடுக்குவாங்க. மஸ்தான் மாஸ்டர் போட்டுட்டு என்கிட்ட பணமே இல்லை, ஒரு அரை நாளில் பாட்டு எடுத்து கொடுங்கன்னா அரை நாளில் 2 பாட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அப்படி ஒரு திறமைசாலி அவர். ஆமாம், முடிஞ்சால் அவரே பணம் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு. ஆமாம், இல்லை எல்லோரும் பார்க்கணும்ல, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை. அப்பப்போ அந்த ஆளை வந்தான் கமல் அப்பப்போ எட்டி பார்க்குறது. ஸோ இப்போ இந்த ஜாதியை வச்சு படம் எடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களம் குருக்கள் சார் பையனை பற்றி சொல்லணும். அதாவது அவர் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜையிலும் வந்து மங்களகரமாக பூஜை நடத்தி கொடுப்பாரு. அவர் பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவை அறிமுகமாகிறது அவருக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பேர். ஸோ அவருக்காண்டி ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அது ஜாதியை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக ஜாதி மதம் இனம்லாம் சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாதி இருக்காது. நீங்கள் அது வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் மாதிரி. இது தேட்டரில் இருந்தாலும் சரி, சினிமா தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் ஜாதி பாகுபாடே கிடையாது, இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. ஒரு ஒற்றுமையின் இடமா தான் வந்து சினிமா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கும்போது பக்கத்தில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு பார்க்க மாட்டான். நம்ம தெரிஞ்ச படம் நல்லா இருந்தால் ரசிப்போம், ஜாலியாக இருப்போம், படம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த சினிமாவை நேசிக்கிற சுவாசிக்கிற அத்தனை பேருமே ஜாதி பார்க்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதியை வந்து என்னென்னா பொதுவில் வைக்காமல் வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா கலவரம் வராது. பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அதோடு நிறுத்திக்கணும். ஆனால் அது வெளியில் வரும்போது வெட்டுக்குத்தாக மாறுது. அந்த சாதிங்கிறதுல அந்த தீயை இழுத்து விட்டோம்னா அதுதான் தீயாக பரவுது. எப்படி ஒரு செய்தியை வந்து செய்தியாக போடுறாங்க பாருங்கள், அது மாதிரி அது பரவுறது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்தோம்னா எல்லாம் நல்லது. அது அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் வந்திருக்கிறாரு. டெய்லி பஞ்சாயத்து அதுதான். ஒரு உதயகுமார் சார் பார்த்தோன்னே கிளம்பலாமான்னு கேட்டார். ஏன்னா இந்த பெப்சி கூட பேசி பேசி டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி கூட நடிகர் சங்கத்துக்கு கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அடுத்தடுத்து கொஞ்சம் நிறைய மீட்டிங் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் திரையுலகம் சார்பில், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தா சார்பில் ஒரு பரபரப்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை மட்டும் சஸ்பென்ஸாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஏஎல் ராஜாவோட sooriyanum sooriyaganthiyum படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு.